அடைந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டில் பாரம்பரிய முறையிலான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தலைநகர் திம்புவில் வழிநெடுகிலும் மக்கள் கைகளில் இருநாட்டு கொடிகளை ஏந்தியபடி நீண்ட வரிசையில் நின்று வரவேற்பு அளித்தனர். அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்தபடியே ஆட்சி நடத்துவார் என கூறுவது தில்லி அரசையும் சட்டம் மற்றும் ஜனநாயகத்தையும் அவமதிக்கும் செயல் என மத்திய தகவல் ஒலிபரப்பு, விளையாட்டு மற்றும் இளைஞர் நலத்துறை அமைச்சர் அனுராக் சிங் தாக்கூர் விமர்சித்துள்ளார். அமலாக்கத்துறை 9 முறை சம்மன் அனுப்பியும் அரவிந்த் கெஜ்ரிவால் விசாரணைக்கு ஆஜராக மறுத்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார். மதுபான முறைகேடு வழக்கில் தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை கண்டித்து ஆம் ஆத்மி கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தலைநகர் தில்லியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியினர் பங்கேற்று அமலாக்கத்துறைக்கு எதிரான முழக்கங்களை எழுப்பினர். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை வெளியிட்டுள்ள அறிக்கையில் அமலாக்கத்துறையின் நடவடிக்கையை கண்டிப்பதாக கூறியுள்ளார். எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்காக அமலாக்கத்துறை பயன்படுத்தப்படுவதாக அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதனிடையே கெஜ்ரிவால் கைது நடவடிக்கையை விமர்சித்துள்ள எதிர்க்கட்சிகளுக்கு பாஜக கண்டனம் தெரிவித்துள்ளது. ஊழலை முடிவுக்கு கொண்டுவர அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுப்பதாக அக்கட்சி தெரிவித்துள்ளது. தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருப்பது பாசிச தாக்குதலின் வெளிப்பாடாக இருப்பதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கை விருப்பு வெறுப்புகள் இல்லாமல் நியாயமாகவும் சுதந்திரமாகவும் நடைபெற வேண்டிய தேர்தல் நடைமுறைக்கு பெரும் குந்தகம் ஏற்படுத்தும் செயல் என்றும் விமர்சித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் நாமக்கல்லில் களமிறங்கும் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி தமது வேட்பாளரை மாற்றியுள்ளது. நாமக்கல் மக்களவைத் தொகுதிக்கு அக்கட்சியின் சார்பில் சூரியமூர்த்தி என்பவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் தங்கள் கட்சியின் ஆட்சி மன்ற கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின் அடிப்படையில் தற்போது வேட்பாளர் மாற்றப்பட்டிருப்பதாக அக்கட்சி அறிவித்துள்ளது. சூரியமூர்த்திக்கு பதிலாக மாதேஸ்வரன் என்பவர் போட்டியிடுவார் என கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அறிவித்துள்ளது. திருவண்ணாமலை அருகே காரில் கடத்தி வரப்பட்ட 4 லட்சம் ரூபாய் மதிப்பிலான குட்காவை காவல்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். இது தொடர்பாக 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அங்குள்ள நல்லவன்பாளையம் பகுதியில் போலீசார் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியே வந்த 2 கார்களை தடுத்து நிறுத்தி சோதனை செய்த போது 400 கிலோ குட்கா கடத்தப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் காரில் இருந்த 3 பேரை கைது செய்ததுடன் தப்பி ஓடிய மேலும் ஒருவரை தேடி வருகின்றனர். ஆப்கானிஸ்தானில் மூடப்பட்டுள்ள அனைத்து மகளிர் பள்ளிகளை உடனடியாக திறக்குமாறு தாலிபான்களுக்கு அம்னஸ்டி சர்வதேச அமைப்பு வேண்டுகோள் விடுத்துள்ளது. பெண்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள அனைத்து தடைகளிலிருந்தும் அவர்களுக்கு விலக்கு அளிக்குமாறும் கோரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆப்கான் பெண்கள் கல்வி கற்க விதிக்கப்பட்டுள்ள தடை அவர்களின் கனவுகளை காணல் நீராக மாற்றியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளது. 2 ஆண்டுகளுக்கும் மேலாக தாலிபான்களால் விதிக்கப்பட்டுள்ள தடை காரணமாக தனிப்பட்ட வகையில் பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பதுடன் தேசத்தின் சமூக பொருளாதார வளர்ச்சியும் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ் எனப்படும் அணுசக்தியால் இயங்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல்களை தயாரித்து வழங்கும் புதிய ஒப்பந்தத்தில் அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரிட்டன் மற்றும் ஆஸ்திரேலிய நாடுகள் கையெழுத்திட்டுள்ளன. இதன்படி ஆஸ்திரேலியாவின் ASC அமைப்பும் பிரிட்டனின் BAE அமைப்பும் இணைந்து இந்த நீர்மூழ்கி கப்பல்களை ஆஸ்திரேலிய கடற்படைக்காக தயாரிக்க உள்ளன. ஆகஸ் நீர்மூழ்கி கப்பல் கடலுக்கடியில் உள்ள பகுதிகளை கண்காணித்து எதிரிகளின் இலக்குகளை தாக்கும் திறன் படைத்தது. இந்த புதிய ஒப்பந்தம் இந்த 4 நாடுகளுக்கு இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பில் மைல்கல்லாக கருதப்படுகிறது.
உக்ரைன் தலைநகர் கீவ் நகரில் ரஷ்யா சரமாரியாக ஏவுகணைகளை பொழிந்து நடத்திய தாக்குதலில் பழமை வாய்ந்த கட்டிடம் பெரும் சேதமடைந்தது. கடந்த 6 வாரங்களுக்கு பிறகு கீவ் நகரை குறிவைத்து ரஷ்யா நடத்திய மிக கடுமையான தாக்குதல் இது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுதங்களை சுமந்து சென்று குறிப்பிட்ட இலக்கை தாக்கி அழிக்கும் திறன் படைத்த எரிவிசை மற்றும் சீர்வேக ஏவுகணைகளை கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் குழந்தைகள் உட்பட 13 பேர் படுகாயமடைந்தனர். ரஷ்யா செலுத்திய ஏவுகணைகள் அனைத்தையும் தங்களது வான் பாதுகாப்பு ஏவுகணைகள் மூலம் இடைமறித்து அழித்ததாக ரஷ்யா விமானப்படை தெரிவித்துள்ளது. பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் IPL cricket போட்டியின் 17வது சீசன் இன்று தொடங்குகிறது. இதன் முதலாவது ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் மோதுகின்றன. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் இந்த ஆட்டம் இரவு 7 மணிக்கு தொடங்கும். இந்த அணியின் புதிய கேப்டனாக ருத்ராஜ் கெய்க்வாட் நியமிக்கப்பட்டுள்ளார்.